ச க ல சகல கல வாணி வாணியே சகல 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 கல வாணியே.
இதை என்கிட்ட பாட சொன்னாங்க எங்கள் டீமு. நான் எப்படி நீக்கா அவங்கள கொத்து விட்டேன் பார்த்தீங்களா? இதுதாங்க விஷயம். இன்னைக்கு இதை பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. சகலகலா வாணியே, சகலகலா வாணியே, இவ்வளோதாங்க வார்த்தை. அந்த சங்கீதத்தில் வித்துவானா இருந்த TM Krishna அவர்கள் ஒருத்தரை பற்றி கர்நாடிக் மியூசிக் ஒன்று பாடியிருக்காரு. அந்த பாட்டில் ஒரு வரி ஒன்று வருதுங்க, பெரியார் சுயமா சிந்தின்னு சொல்லிட்டாரு.
சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார், சொந்த புத்தியை கொண்டே சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார்.
ஃபேமஸ் கர்நாடிக் மியூசிஷியனான TM Krishna அவர்கள் பெரியாரை பற்றின ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் மெட்ராஸ் மியூசிக் அகாடமியிலிருந்து இவரோட வாழ்நாள் சாதனையாளர் விருது மாதிரி ஒரு விருதை கொடுக்குறாங்க. இவ்வளோ சிம்பிளான விஷயந்தாங்க. ஆனால் நம்ம காயத்ரி இன்னொரு பொண்ணும் இருந்துட்டு இவருக்கு எப்படி இந்த விருது கொடுக்கலாம், இவர் பெரியாரை பற்றி பாடியிருக்காரு, பெரியார் யாருன்னு தெரியுமா, அவர் பெண்களை டீஸ் பண்ணக்கூடிய நிறைய வார்த்தைகளை சொல்லியிருக்காரு, அந்த ராமசாமிக்கு இந்த மியூசிக் அகாடமி விருது கொடுத்தா நான் இனி வாயை திறந்து அந்த அகாடமியில பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
இதில் யாரும் இங்க வந்து செவுரு போட்டு மறைச்சு யாரும் இங்க வரக்கூடாது, இங்க வந்தா தடை அப்படின்னு யாரான்னு போட்டாங்க.
அப்புறம் காயத்ரிக்கும் கூட இருந்த குட்டி மாமிக்கும் ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க. ரீசெண்டாக ஒரு டிபேட்டில் ஜெகத் கஸ்பர் சாரு ஒரு டேட்டா ஒன்று சொன்னாருங்க. 1921ஓட சென்சஸ். அதை நான் சொல்கிறேன், கேப்பேலா?
ஒரு வயதிற்கு குறைவாக கணவனை இழந்த பெண்கள், 2 வயதுக்கு குறைவாக கணவனை இழந்த பெண்கள் 492, 3 வயதிற்கு குறைவாக கணவனை இழந்த பெண்கள் 1257.
இப்போ ஒரு வயசுக்கு கீழே ஒரு விடோ இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தை ஜெட்டி கூட போட்டிருக்காது. ஷாக்கிங்காக இருக்குல்ல? இதுவே 1921 இருக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் விதவையாக இருக்கிறாங்க. இதுவே 1700 இருந்ததுன்னா தூக்கி தீயில போட்டிருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ நீங்கள்லாம் வந்து பாடிட்டு இருக்கீங்கல்ல, இதெல்லாம் யாருனால நினச்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் உங்கள் வாக்கள் கொண்டு வந்த சீர்திருத்தம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாக்கள் இந்த 2020களில் கூட அவங்க பேசுறது நீங்கள் கேட்டுட்டு தானே இருக்கீங்க. அந்த லிஸ்ட்ல ஒரு மாமா சொல்றாரு, இவங்களையெல்லாம் தீயில போட்டு எரிக்க முடியல, அது குற்றம்னு வேற கொண்டு வந்துட்டாங்க.
அடுத்த யுகத்திலே பதிபக்தி போய்விட்டது. பெண்கள் உடன்கட்டை ஏற மறுத்து விட்டார்கள். அவளை கொண்டு உள்ள தள்ள முடியாது, தள்ளினா அது கொலையாயிடும்.
கேட்டிங்களா மாமி? இது விடுங்க, இன்னொரு மாமா வந்து என்ன சொல்றாருன்னா, 8 வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் நான் சொன்னா நம்ப மாட்டாங்க, நீங்களே சொல்லுங்கோ மாமா.
என்ன அர்த்தம் அப்படின்னா, 11 வயசுக்கு மேல அந்த பீரியட், மென்சஸ் பீரியட் ஆனது குழந்தைகளுக்கு ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னு அர்த்தம். அதனால 8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொல்றது சாஸ்திரம். கௌரீம் ததத் பிரம்மலோகம் ரௌரவந்து ரஜஸ்பலாம்.
இந்த மாமா சொன்னதும் கேட்டீங்கல்ல, பிள்ளைங்களை 8 வயசுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த பிள்ளையோட தோப்பனாருக்கு ஏதோ கிடைக்குமாமா.
அப்படி 8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன கிடைக்கும்னா நித்திய நிரதிசய ஆனந்த சாஸ்வத பிரம்மலோகம்.
ஏன் காயத்ரி மாமி, உங்க ஆத்துக்காருக்கு இந்த மாதிரி ஏதாவது கிடைக்கிறதுக்காக உங்க பிள்ளை 8 வயசுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்றேலா? இது எல்லாம் ராமசாமி சொல்லலை, நீங்க சொல்ற சாமியை ஃபாலோ பண்றவா தான் சொல்றது. இவெல்லாம் நீங்க சங்கீதம் படிச்சே ஆகணும்னு யாரும் ஒத்த காலில் நிக்கவே இல்லை. இவாளை பொறுத்த வரைக்கும் பாட்டு முக்கியம் இல்லை, பாடுறவா தான் முக்கியம். அதுலேயும் ஆண் பால் பாடுறதுக்கு மட்டும்தான் இந்த சங்கீதத்தையே வச்சிருக்கிறா. ஏதோ நீங்க இப்ப எதிர்த்து பேசின ராமசாமி வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த ஃபீல்டெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மாமி, பெரியாரு பெண்களை கொச்சையாதான் பேசியிருக்காருன்னு உங்களுக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அந்த புத்தகத்தை சித்த மூடி வச்சுட்டு பெண் ஏன் அடிமையானாலும் ஒரு புத்தகம் இருக்கு, அந்த புத்தகத்தை எடுத்து படிங்கோ. வெறும் 2 பேஜ் படிங்க போதும், அப்பதானே தெரியும் ராமசாமி என்ன சொன்னாருன்னு. அந்த ராமசாமிய நம்ம TM Krishna பெருமையா பாடி இருக்கிறாரு. அதுலயும் அவர் சொன்ன ஒரே வார்த்தை தான் உங்களுக்கெல்லாம் இப்ப இடிச்சுக்கிட்டே இருக்குது. என்ன? சுயமா சிந்தின்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதானே மாமி? நீங்கெல்லாம் இந்த மாதிரி மியூசிக் அகாடமியில பாடணும்னு சொல்லி தான் எங்க ராமசாமியே போராடினாரு. ஆனா ராமசாமியை பத்தி இங்க பாடினதுக்கே நான் இந்த அகாடமியில பாட மாட்டேன்னு சொல்றீங்களே, இன்னும் நீங்கள் அறியாமையில தான் இருக்கீங்களா? சரிங்க, ராமசாமியை கூட விட்டுருங்க, நீங்கள் அகாடமியில் பாடவும் வேணாம். ஆனால் நீங்கள் சுயமாக சிந்திங்க. இப்போ கூட நீங்கள் சுயமாக சிந்திக்காம யாரோ சொன்ன ஒரு விஷயத்துக்காக தான் நான் பாட மாட்டேன்னு சொல்கிறீங்க. முதல்ல சுயமாக சிந்திச்சு பழகுங்க. இந்த மாமி சுயமாக சிந்திக்கிறதுக்காகவும் நாங்கள் சுயமாக சிந்திக்கிறதுக்காகவும் நம்ம எல்லாரும் சுயமரியாதையோடு வாழறதுக்காகவும் போராடிய எங்கள் பெரியாரை பற்றி கர்நாடிக் சங்கீதத்தில் பாடின TM Krishna அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் உறுத்தாக்கி கொள்கிறோம். இந்த தமிழ்நாடே உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்குங்க. மெட்ராஸ் மியூசிக் அகாடமிக்கும் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார். சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார், சொந்த புத்தியை கொண்டே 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 சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார், அவர் பெரியார். முந்தைய காலத்தின் முறைகளையே முழுவதும் புரிந்து கொள்வதற்கே, முந்தைய காலத்தின் முறைகளையே முழுவதும் புரிந்து கொள்வதற்கே சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி, சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி, சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி சீருடன் பகுத்து ஆராய்ந்து சிந்திக்க சொன்னவர் பெரியார். சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி சீருடன் பகுத்து ஆராய்ந்து சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார், சொந்த புத்தியை கொண்டே சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார், அவர் பெரியார். சாதி பிரிவினைகள் ஏன், சாத்திர விதிமுறைகள் ஏன், சாதி பிரிவினைகள் ஏன், சாத்திர விதிமுறைகள் ஏன், ஆதிக்க நடைமுறை ஏன், அநீதி தீண்டாமை ஏன், ஆதிக்க நடைமுறை ஏன்? அநீதி தீண்டாமை ஏன்? பாதிக்கப்படுவோர் யார்? பலனடைந்து வாழ்வோர் யார்? பாதிக்கப்படுவோர் யார்? பலனடைந்து வாழ்வோர் யார்? ஏதும் அற்றோர் யார்? ஏமாற்றி பிழைப்பவர் யார்? ஏதும் அற்றோர் யார்? ஏமாற்றி பிழைப்பவர் யார்? மோதி உடைத்து முழுதாய் இங்கே மாற்றம் காண முழுதாய் எதையும் சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார். சொந்த புத்தியை கொண்டே சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார். சொந்த புத்தியை கொண்டே சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார், அவர் பெரியார்.
எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.